நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
skoda fabia, Skoda அப்படின்னாலே ஒரு பிரீமியம் பிராண்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த வண்டியில நமக்கு ஒரு வண்டி இன்னைக்கு அப்டேட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆடியோ அதே மாதிரி வீடியோலாம் பார்த்தா சும்மா வேற லெவலில் இருந்தது.
டீசல் வேரியண்ட் முக்கியமாக மைலேஜ் நல்லா கிடைக்கிறவங்களுக்கு ஸ்விஃப்ட் எடுக்கிற பதில் இதை எடுத்துகிட்டு போயிடலாம். Premium car.
உள்ள பாருங்க, டிஸ்பிளே பாருங்க எவ்வளோ. அந்த நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் எப்போ வந்தாலுமே ஒரு வண்டி எப்படியும் தரமா ஒரு skoda fabia எப்படியும் நிற்கும். ஸோ இன்னைக்கான அப்டேட்ல இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம சொல்றத விட அண்ணாட்டா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த வண்டியோட டீடைல்ஸ் ஷேர் பண்ணுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். 2012 மாடல், சில்வர் கலரில் வண்டி செம தெளிவாக இருக்குது. பாடி லைன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது.
ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லையே, நல்லா இருக்குது.
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது. டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். மியூசிக் சிஸ்டம், ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஓகே,
எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியண்ட் முக்கியமாக மைலேஜ் நல்லா கிடைக்கிறவங்களுக்கு ஸ்விஃப்ட் எடுக்கிற பதில் இதை எடுத்துகிட்டு போயிடலாம். Premium car நல்லாயிருக்கும்.
மைலேஜும் அந்த அளவுக்கு கிடைக்கும் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இந்த வண்டி நம்ம தான் வந்து ஓட்டிட்டு வந்தோம். உள்ள இன்டீரியர்ல பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு செட்டு போட்டிருந்தாங்க. அந்த ஆடியோலாம் வேற லெவலில், JBL உள்ள ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே கிடந்துச்சு. ஆடியோ அதே மாதிரி வீடியோலாம் பார்த்தா சும்மா வேற லெவலில் இருந்தது. ஸோ அதை தாண்டியுமே இன்ஜினுமே நல்லா பக்காவாக இருந்துச்சு. நம்ம ட்ரை பண்ணிட்டு வந்தோம். அந்த சஸ்பென்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து வண்டியில் வந்து சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த வண்டியோட அப்படியே ஓவரால் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லொக்கேஷன் சொல்லிருங்கண்ணா.
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி போகிற ரோட்டில் பாவூர்ச்சத்திரம் கீழ்ப்புறம் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் இருக்குது. அதுக்கு கீழ்ப்புறம் அமைஞ்சிருக்கு ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங். என்னோட நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணுறேன்.
நம்பர் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ரவீனோட நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். skoda fabia, Skoda அப்படின்னாலே ஒரு பிரீமியம் பிராண்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த வண்டியில நமக்கு ஒரு வண்டி இன்னைக்கு அப்டேட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் நல்ல குவாலிட்டியாக கொண்டு வந்திருக்காங்க. TN 77 அப்படிங்கிற ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2012 மாடல். வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 70% அபோவ் வந்து இருக்கு. வண்டி சைடு லுக்லாம் பாருங்க. பாடி அவுட்லைன் ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே எல்லாமே நல்லாவே வந்திருக்கு. ஸோ இந்த குவார்டர் கிளாஸ் மட்டும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. இது நீங்க வரும்போது வந்து மாட்டி கொடுத்துருவாங்க. அப்படியே சைடு லுக்லாம் பாருங்க. அந்த அளவுக்கு வண்டி வந்து சூப்பரா இருக்கு. ரிவர்ஸ் கேமரா இருக்கு, எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கு. உள்ள இன்டீரியர்ல 9 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் இருக்கு. JBL speakers வந்து பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கனெக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆடியோ நல்லாவே வந்திருக்குதுங்க. ஸ்டெப்னியோட கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு 50% அப்படிங்கிற மாதிரி இருக்கு. டூல்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. உள்ள இன்டீரியர் வந்து நல்லா குவாலிட்டியாவே இருக்கு.
நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் வண்டியோட அவுட்லுக் பார்க்கும்போது, இன்டீரியர் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஓனர் ஒரு பெரிய விஷயமா தெரியும். அந்த அளவுக்கு வந்து இன்டீரியர் மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், எக்ஸ்டீரியராக இருக்கட்டும், நல்லாவே வந்துருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்க, ஆம்பிஷனில் ப்ளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியண்ட்டு. 4 விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். உங்களுக்கு செட்டை பாருங்க, செட்டு பெரிய சைஸ் செட்டு போட்டிருக்காங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஆன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. சீட் கவர்ஸோட வியூலாம் பாருங்க. பின்னாடி இருக்கக்கூடிய சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸையும் அப்படியே லைவாக பாருங்க. பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்க. நூடுல்ஸ் மேட் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம அந்த செட்டை ஆன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள பாருங்க, டிஸ்பிளே பாருங்க, எவ்வளோ அந்த ஒரு வீடியோ குவாலிட்டி நல்ல ஒரு கிறிஸ்பியான டிஸ்பிளே. அண்ட் இன்ஜின் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணி தான் வச்சிருக்கோம். இன்ஜினோட நாய்ஸுமே நல்லாவே வந்திருக்கு. இந்த கியர் நாப பாருங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்ல வந்து கொடுத்துருக்காங்க, அதுவுமே நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கு என்ன ரேட் நான் சொல்ல போறோம்?
இந்த வண்டிக்கு விலை பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபா. டீசல் வேரியண்ட்டு, வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குது.
இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை
இல்லை நேரில் வாங்க, கம்மி பண்ணி தரேன். கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன், ரொம்ப கம்மி பண்ண முடியாது. இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 to 2 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸே வாங்கிக்கலாம்?
ஃபினான்ஸ் தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் பண்ணி கொடுத்துடலாம். சிபில் நல்லா இருந்தால் மட்டும் தான் பண்ண முடியும்.
ஸோ அவங்க பேசின கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வண்டி வேணும்னா நேரில் வாங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு குவாலிட்டியான கார்ஸோட ரிவ்யூஸ்லாம் தெரியும்னா நம்ம யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே நேரத்தில் நான் இன்னொரு டவுட் கேட்கணும், ஸ்விஃப்ட் எடுக்கணும்னா இந்த என்ன ரேட்னா வரும்?
இந்த பட்ஜெட்டில் ஸ்விஃப்ட் எடுக்கிறா இருந்தால் எப்படி பார்த்தாலும் 3.60 வரும்.
360 அந்த ரேஞ்ச் வரும்
3.60 இவ்வளோ தெளிவாக இருந்தால் 3.60 கிட்ட வந்துடும்.
அவங்களே சொல்லியிருக்காங்க. அதில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான வண்டி ப்ளஸ் ஒரு ப்ரீமியம் கார். உள்ள நீங்கள் வண்டி அந்த ஸ்விஃப்ட்டில் உட்காந்து ஓட்டுறதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் பர்சனலாக நானே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கோடா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா நான் ஸ்கோடா லவர்னு சொல்லலாம். எனக்கு ஸ்கோடா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த வண்டி வேணும்னா நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். இல்லை மெக்கானிக்காக கூப்பிட்டு வாங்க, யாருனாலும் நீங்கள் செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் தெரியும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.